வணக்கம். மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயம்தான். ஆனால் நாங்கள் தொடர்ந்து பேசியிருக்கின்றோம் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக. அதாவது இந்த பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள பிரச்சனை இன்று மிக முக்கியமான ஒரு தொழிற்சங்கம் கூட ஒரு போராட்டத்தை செய்தது. கம்பெனிகளுக்கு அழுத்தம் பிறப்பிக்கும் அதே வேளை பெருந்தோட்ட மக்களினுடைய அந்த அபிலாஷைகள் நிறைவேற்றப்படுவதற்கான ஒரு உந்துதலாக இந்த போராட்டம் இடம்பெற்றது. குறிப்பாக இந்த பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள அதிகரிப்பு இன்று நேற்றல்ல, தொடர்ந்தும் பேசப்பட்ட ஒரு பேசுபொருள். நிச்சயமாக இன்றும் பேசிக்கொண்டே இருக்கின்றோமே தவிர அதில் ஏதும் அவர்களுக்கு நன்மை கிடைக்கப்பட்டதாக இதுவரை கிடைக்கவில்லை, எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில் கூட அது தொடர்பான பல விடயங்களை தான் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான சை கிங்ஸ்லி கோமஸ். வணக்கம் கிங்ஸ்லி.
வணக்கம்.
கிங்ஸ்லி, நாங்கள் நேரடியாகவே விடயத்திற்கு செல்லலாம். உண்மையில் இந்த பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக பேசப்படுகின்றது. இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டமும் இடம்பெற்றது. உண்மையில் இந்த சம்பள விவகாரத்தில் என்னதான் நடக்கின்றது?
உண்மையிலேயே ஒரு சில விடயங்களை இந்த நேரத்திலே நாங்கள் கதைத்து ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இருக்கின்றோம். உண்மையாக எமது நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்களிலே நுவரெலியாவிலே இருக்கின்றார். நுவரெலியாவிலே வசந்த கால கொண்டாட்டங்கள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே அவர் இலங்கையிலே இந்த மலையகத்திலே இருக்கக்கூடிய பல தோட்டங்களுக்கு, நுவரெலியா பிரதேசத்திலே இருக்கின்ற பல தோட்டங்களுக்கு விஜயம் செய்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் தொலைக்காட்சி ஊடாகவும் பல முக புத்தகங்களூடாகவும் பார்த்தோம். உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம் அவர் மலையக தோட்ட தொழிலாளிகளை போய் சந்திப்பது. சந்தித்த நேரம் நாங்கள் பார்த்தோம், அவரிடம் தோட்ட தொழிலாளர்கள் பல விடயங்களை கேட்கின்றார்கள். அதிலே இந்த சம்பள உயர்வு தொடர்பாகவும் கேட்கின்றார்கள். அப்பொழுது அது நல்ல ஒரு விடயம். அப்பொழுது அவர் அதற்கு சிறப்பான ஒரு பதிலை கூறினார். நாங்கள் 1000 ரூபாய் வழங்குவோம், அதற்கு மேற்கொண்டு வழங்குவதை கம்பெனிகள் தீர்மானிப்பார்கள் என்று. உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள், எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தொழிற்சங்கம் ஒன்று இருக்கின்றது, LJW. அந்த LJW தொழிற்சங்கம் கூட்டொப்பந்தமாக இருக்கட்டும் அல்லது இந்த தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயமாக இருக்கட்டும், அவர்கள் அதிலே ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக இருக்கின்றார்கள்.
அவ்வாறான சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் 1000 ரூபாயை பெற்று தருகின்றோம், மற்ற ஏனையவற்றை தொழிற்சங்கங்கள் வழங்கும் என்று கூறுகின்றார். இவர் எந்த இடத்திலையுமே உறுதியாக 1700 ரூபாய் என்று ஒரு விடயத்தை கூறவில்லை என்பதை நாங்கள் மிக அவதானமாக நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக உண்மையிலேயே எமது பிராந்திய தோட்ட கம்பெனிகள் RPC மற்றும் இலங்கை தொழிற்சங்கங்கள் என்பன தோட்ட தொழிலாளர்களின் நாள் சம்பளம் தொடர்பான கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ள போதிலும் அரசாங்கம் 1700 ரூபாய் 5.5 US dollar வழங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது தற்போதைய ரூபாய் 1000 என்பது வறிய ஊதியமாகத்தான் இருக்கின்றது. அதிலும் ரூபாய் 700 அதிகரிப்பை, அதோடு சேர்த்து ரூபாய் 700 அதிகரிப்பை முன்மொழிந்திருக்கின்றார்கள். ஆனால் தோட்ட கம்பெனிகள் 1100 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய்க்கு வந்தார்கள். அந்த 1200 ரூபாவை வழங்குவதிலும் கூட அவர்கள் சில டிமாண்ட்ஸை வைத்தார்கள். அதாவது 1200 ரூபாய் நாள் சம்பளம் ஆகும், ஆனால் அது தொழிலாளர்களின் வருகையுடன் பிணைக்கப்படும். அதாவது தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாளைக்கு 1200 ரூபாய் வழங்கப்படாது, 1000 ரூபாய் தான் வழங்கப்படும். அவர்களுடைய வரவை கணிப்பிட்டு தான் அவர்களுக்கான 1200 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்று ஒரு பாயிண்டை வைத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு 1300 ரூபாய்க்கு வந்திருக்கின்றார்கள். 1300 ரூபாய் எவ்வாறு வழங்கப்படும் என்றால், இரண்டாவது முன்மொழிவு 1300 ரூபாய் நாள் சம்பளம் ஆகும். ஆனால் அது அதிக உற்பத்தி திறன் விகிதத்துடன் பின்னி பிணைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக 20 கிலோ தேயிலை கொழுந்தை பறித்தால் தான் அவர்களுக்கு 1300 ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கு அவர்கள் தீர்மானித்து இருக்கின்றார்கள். அவ்வாறு 20 கிலோ கொழுந்து பறிப்பது என்பது எல்லா காலத்திற்கும் முடிந்த ஒரு விடயம் அல்ல. அநேகமாக 18 கிலோ அல்லது 15 கிலோ தான் ஆக கூடுதலாக எடுக்கக்கூடிய அளவில் எமது தோட்ட பிரதேசங்களிலே இருக்கின்றது. ஒருவருக்கு 20 கிலோ தினசரி இலக்கை அடைய முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் தோட்ட கம்பெனிகளே கூறியிருக்கின்றது, இந்த உரம் சர்ச்சை தொடர்பாக கொழுந்து உற்பத்தி குறைந்திருக்கின்றது என்று அவர்கள் ஒரு பேட்டியிலே கூறுகின்றார்.
தோட்ட கம்பெனிகளின் பேச்சாளர். ஆனால் அவர்களே நிர்பந்திக்கின்றார்கள், தோட்ட தொழிலாளர்களை 20 கிலோ கொழுந்தெடுத்தால் 1300 ரூபாய் மாத்திரம் சம்பளம் வழங்குவோம் என்று. ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் அவர்களின் முன்னுக்கு பின்னான கருத்துக்களை நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறினேன், தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக இவர்கள் பேசுவதற்கு முன்னேயே இவர்கள் வரி சலுகை கேட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வரி சலுகை கேட்பதற்கு மிக பிரதானமான காரணமாக இருக்கின்றது இந்த உர சர்ச்சை. உரம் இல்லாமல் போனதன் காரணத்தினால் கொழுந்து தேயிலை உற்பத்தி குறைவடைந்திருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களே மீண்டும் கூறுகின்றார்கள், தோட்ட தொழிலாளர்கள் 20 கிலோ கொழுந்து எடுத்தால் 1300 ரூபாய் தருவேன் என்று. இதற்காக இவர்கள் இவ்வாறு கூறியதற்காக எமது தொழிற்சங்கங்கள் அந்த அவர்களுடைய அந்த 1300 ரூபாய் இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு போராட்டத்தை செய்வதற்கான ஒரு முன்மொழிவை செய்திருக்கின்றார்கள். இவ்வாறான போராட்டங்களை நாங்கள் மல்லியப்பு சந்தியிலிருந்து இன்று வரை கண்டிருக்கின்றோம் என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் இன்று வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வாதார சுமை என்பது அதிகரித்து விட்டது. உண்மையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், 1000 ரூபாயை வைத்துக்கொண்டு மக்களினுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செல்ல முடியாது. ஆனால் அதை வைத்துக் கொண்டு தான் நகர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். உண்மையில் மலையக மக்களுக்கு எவ்வளவு வேதனம் கொடுக்கப்பட்டால் போதுமானதாக இருக்கும்? அது தொடர்பான ஒரு விளக்கத்தை தாருங்கள்.
உண்மையிலே குறைந்தபட்சம் நான் கூறுகின்றேன், இப்பொழுது எமது தோட்ட தொழிலாளர்களை அவர்களை ஒரு வேறு விதமான நாட்கூலி அடிப்படையிலே தோட்டங்களிலே மற்றொரு தோட்டத்திலிருந்து இன்னும் ஒரு தோட்டத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். நாங்கள் அதை பார்க்கின்றோம். வாகனம் கொடுத்து வாகனங்களை ஹயர் பண்ணுகின்றார்கள். ஒரு நாளைக்கு இவ்வளவு என்று வாகனத்தை ஹயர் பண்ணி அந்த வாகனத்துக்கு கூலி கொடுத்து தோட்ட தொழிலாளர்களை அழைத்து செல்கின்றார்கள் ஒரு தோட்டத்திலிருந்து இன்னொரு தோட்டத்திற்கு. நாங்கள் பார்க்கின்றோம், ஹட்டன் பிரதேசத்திலிருந்து போகாவத்து பிரதேசத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். கொட்டகலை குடோயா பிரதேசத்திலிருந்து இன்னும் தலவாக்கலைக்கு அழைத்து செல்கின்றார்கள். அழைத்து சென்று அவர்களுக்கு தேநீரும் வழங்கி ஒரு சில தோட்டங்களிலே பகல் உணவும் வழங்கி அவர்களிடம் வேலை வாங்கி அவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கின்றார்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட 1300 ரூபாய்க்கு அதிகமான ஒரு சம்பளத்தை கொடுக்கின்றார்கள். அவ்வாறு கொடுக்கும் அவர்கள் அவர்களுக்கு EPFO, ETFO, கிராட்டிவிட்டியோ எதுவுமே கொடுப்பதில்லை, எந்த வசதியும் கொடுப்பதில்லை. அவர்களுடைய சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய சுகாதார வசதிகள் எதுவுமே அந்த தோட்டமும் எதுவுமே செய்வதில்லை. ஆனால் அவர்களுக்கான ஊதியத்தை மட்டும் வழங்குகின்றார்கள். அவர்களுடைய ஊதியத்தை நாங்கள் கணிப்பிட்டு பார்க்கும் பொழுது, அதாவது அவர்களுடைய வாகனத்துக்கு அவர்கள் கொடுக்கும் பணம், அவர்களுக்கு தேநீர், உணவு என்பவற்றை பார்க்கும் பொழுது 1700 ரூபாய் என்பது சாதாரணமாக ஒரு கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருக்கின்றது.
அதற்காக அவர்கள் அடுத்து சேர்க்க போகும் இந்த EPF, ETF போன்றவை மிக சிறிய சலுகைகளாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் லாஜிக்கலாக தர்க்க ரீதியாக நோக்கும் பொழுது அவ்வாறு மிக தொலைவில் இருந்து நான் நினைக்கிறேன் இந்த கினிகத்தேனை பிரதேசத்திலே நல்ல பஸ், இந்த ஏசி பஸ், இன்டர்சிட்டி பஸ் எல்லாம் ஹயர் பண்ணி தொழிலாளர்களை அழைத்து செல்கின்றார்கள் அந்த வேறு தோட்டங்களுக்கு. ஆகவே இந்த செலவை நாங்கள் பார்க்கும் பொழுது 1700 ரூபாய் என்பது ஒரு மிக சாதாரண விஷயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அண்மையில் எமது அமைச்சர் ஒருவரின் முகநூலில் பார்த்தேன், தொழில் அமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்களுடனான சந்திப்பு, அந்த சந்திப்பிலே தோட்ட தொழிலாளர்களின் ஊதியம் தொடர்பாக பேசப்பட்டது என்று அவர்கள் கூறியிருந்தாலும் கூட எந்த ஒரு இடத்திலும் 1700 ரூபாய் என்று மென்ஷன் பண்ணப்படவே இல்லை. அதே நேரம் இன்னும் ஒரு எம்முடைய ஒரு அரசியல்வாதி ஒருவரின் முகப்புத்தகத்திலே பார்த்தேன், we had a productive meeting with delegation from ILO. Our main objectives are to ensure a living wage and decent work. Living wage. So they are never mentioning 1,700 rupees. They are mentioning only living wage. வாழ்வாதார கொடுப்பனவு. ஆகவே இந்த வாழ்வாதார கொடுப்பனவு என்று கூறும் பொழுது இன்று சராசரியாக கொடுக்கப்பட வேண்டிய அவர்களுக்காக கொடுக்கப்பட வேண்டிய அந்த லிவிங் வேஜை கட்டாயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த எந்த ஒரு இடத்திலுமே they are never mention 1700 rupees. ஆகவே அந்த 1700 ரூபாய் என்று கூறப்பட்டது எந்த அடிப்படையில் கூறப்பட்டது என்று நோக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அதே நேரம் ஒரு தோட்ட தொழிலாளிக்கு அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு இன்று 300 ரூபாயாக இருக்கின்றது, $1 US. சமீபத்தில் உயர்ந்து அண்மை காலமாக எம்முடைய வாழ்வாதாரத்தை நோக்கும் பொழுது உயர்ந்திருக்கும் இந்த பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், உயர்ந்திருக்கும் மாணவர்களின் பாடசாலை சீருடையாக இருக்கட்டும், பாடசாலை புத்தகங்களாக இருக்கட்டும், கேஸ் ஆக இருக்கட்டும், மண்ணெண்ணெயாக இருக்கட்டும், எதுவாக மருந்து, நோய்க்கு குடிக்கும் மருந்துகளின் விலை ஏற்றங்களோடு நாங்கள் நோக்கும் பொழுது இந்த 1300 ரூபாய் என்பது ஜஸ்ட் பீனட் கேஸ். அது உண்மையிலேயே எதுக்குமே ஒரு பிரயோசனமற்ற ஒரு பணமாகத்தான் இருக்கின்றது. இதை வாங்கி தொழிலாளர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அதிலும் அவர்கள் வைத்திருக்கின்ற டிமாண்ட் வந்து 20 கிலோ கொழுந்து எடுத்தால் தான் 1300 ரூபாய். ஆகவே தோட்ட தொழிலாளர்கள் இன்னும் படுமோசமாக பாதிக்கப் போகின்றார்கள் இந்த விடயங்களிலே என்று நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. தோட்ட தொழிற்சங்கங்கள் அவற்றின் தொடக்கத்தில் இருந்தே வறுமை சம்பளத்தை பேணுவதற்கு, இதற்கு முன் தோட்ட தொழிற்சங்கங்கள் மலையக மக்களின் சம்பளத்தை பேசிய அல்லது இவர்கள் முன்மொழிந்த சம்பளங்களை எடுத்து கொடுத்ததாக எங்கேயுமே வரலாறுகள் இல்லை. அதாவது வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற சம்பளத்தை எடுத்து கொடுத்ததாக வரலாறுகள் இல்லை. ஆகவே ஒரு புதிய வரலாறை உண்டாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. ஆகவே தோட்ட தொழிலாளர்கள் இன்று மந்தபோஷணத்திலே அதிகமாக இருப்பவர்கள் தோட்ட தொழிலாளர்கள், பல்கலைக்கழகத்துக்கு செல்வதிலே மிக குறைவாக இருக்கின்றவர்கள் தோட்ட தொழிலாளர்கள். நாங்கள் சொல்லலாம், ஒரு சில பாடசாலைகளை காட்டி இங்கே சிறந்த பெருப்பேறு வருகின்றது, இங்கே மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்றார்கள். அந்த மாணவர்களை யார் என்று பார்க்கும் பொழுது எத்தனை வீத மாணவர்கள் தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நோக்க வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கின்றோம். வெளி மாவட்டங்களிலே இருந்து வந்தவர்கள், வடக்கு கிழக்கிலே இருந்து இங்கே வந்து வாழுகின்ற ஆசிரியர்களின், அரசாங்க உத்தியோகத்தர்களின் பிள்ளைகள், வர்த்தகர்களின் பிள்ளைகள், இவர்கள் தான் அந்த பாடசாலையில் இருந்து அதிகமாக பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்றார்களே ஒழிய தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகள் செல்லவில்லை என்று தான் நான் கூற வேண்டும். மிக குறைவு. ஆகவே இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே தோட்ட தொழிலாளர்களின் ஊதியம் குறைந்தது சம்பள நிர்ணய சபை ஏனைய தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குகின்ற 2006 ரூபாய் அந்த அளவிலான சம்பளத்தையாவது நிச்சயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிச்சயமாக இந்த நேரத்திலே அதை எடுத்துரைக்க வேண்டும். கட்டாயமாக வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற, வாழ்க்கைக்கு ஏற்ற, வாழ்வதற்கான ஊதியத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஆனால் உண்மையில் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் கிங்ஸ்லி, என்னவென்றால் மலையக மக்களை பொறுத்தளவில் இப்பொழுது அவர்களிடத்தே ஒரு மனநிலை தோன்றிவிட்டது. அதாவது எங்களுக்கு எவ்வளவு வேதனம் உயர்த்தினாலும் போதும், அதாவது வேதனம் உயர்த்தப்பட வேண்டும், இவ்வளவுதான் உயர்த்தப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எல்லாம் மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த சம்பள பிரச்சனை தொடர்பில் அவர்கள் அது தொடர்பில் பேசி பேசி பல விடயங்களை பார்த்து பார்த்து அலுத்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறான ஒரு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கும் மக்கள் தற்பொழுது இன்னும் அவர்கள் அதாவது எங்களுக்கு இவ்வளவாவது ஒரு வேதனத்தை உயர்த்தி கொடுத்து விடுங்கள் என்ற ஒரு மனோபாவத்திற்கு வந்து விட்டார்கள். இதற்கு பிரதான காரணம் என்னவாக இருக்கும் கிங்ஸ்லி?
உண்மையாகவே தோட்ட தொழிலாளர்கள் 1500 ரூபாயையாவது பெற்று தாருங்கள் என்று கூறியதை, ஜனாதிபதியிடம் கூறியதை கேட்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் உண்மையிலேயே தோட்ட தொழிலாளர்களின் 1000 ரூபாய் சம்பளம் கூட அவர்களுடைய வருகையையும் அவர்கள் செய்யும் அந்த கொழுந்து எடையையும் அடிப்படையாக கொண்டு தான் வழங்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு விடயம், தோட்ட தொழிலாளர்களுக்கு அந்த அவர்களுக்கு அந்த காணிகளை பிரித்து கொடுத்து அதிலே இருந்து அவர்கள் கொழுந்தெடுத்து அந்த தோட்டத்திற்கு விற்பனை செய்யும் அந்த முறைமை, அந்த முறைமையை உண்மையிலே ஒரு சுரண்டலின் மிக அடிப்படையான ஒரு விடயமாகத்தான் நான் கருதுகின்றேன். அவ்வாறான திட்டங்களிலே தொழிலாளர்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அதன் காரணத்தினால் தான் அவர்கள் அவர்களுடைய நாட்சம்பளத்தை வாங்கி அந்த நாள் சம்பளத்திலே ஒரு அதிலே நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களே ஒழிய இவ்வாறான இந்த முறைகளிலே அவர்கள் நம்பிக்கை இழந்து இருக்கின்றார்கள். அடுத்து வந்து தோட்டங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், பெண்கள் தான் அதிகமாக கஷ்டப்பட்டு வேலை செய்கின்றவர்கள். இந்த பெண்களுக்கான இந்த சம்பளத்தை ஆண்களை விட அதிகரித்து கொடுத்தால் கூட சிறப்பாகத்தான் இருக்கும். அன்று கோட்லோஜ் தோட்டத்திலே எமது ஜனாதிபதி அவர்கள் சென்ற பொழுது ஜனாதிபதியின் காலிலே விழுந்து கும்பிட்ட தாய்மார்களை நாங்கள் கண்டோம். அவர்கள் உண்மையிலேயே இந்த நாட்டின் சிவில் சட்டங்களையும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜனாதிபதியையும் இந்த நாட்டிலே வரக்கூடிய அரசாங்கங்களையும் மிக மதிக்கும் ஒரு மக்கள் கூட்டமாக இருக்கின்றார்கள். உண்மையிலேயே அந்த மக்களுக்கு சரியானதை செய்ய வேண்டியது இந்த ஜனாதிபதியினதும் அந்த ஜனாதிபதிக்கு சார்பாக இருக்கும் அரசியல்வாதிகள் என்றும் பொறுப்பாக இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. உண்மையிலேயே எம்முடைய தாய்மார்கள் இந்த நாட்டிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் யுத்தம் செய்யவில்லை, நாங்கள் போராடி கொண்டு நாங்கள் தோட்டங்களிலே தேயிலையை அந்த யுத்தம் செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு பணத்தை தேடி கொடுத்த ஒரு மக்கள் கூட்டம் நாங்கள். நாங்கள் என்றுமே தனி நாடு கேட்கவில்லை, ஒரு தனி பிராந்தியம் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது இப்பொழுது சாதாரண ஒரு 700 ரூபாய் எமக்கு கொடுக்கும் அந்த ஊதியத்தோடு சேர்த்து இன்னும் ஒரு 700 ரூபாய் மாத்திரம் தானே நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் தனி நாடு கேட்கின்றோமா, அல்லவிட்டால் வேறு வேறு விடயங்களை நாங்கள் கேட்கின்றோமா? இந்த நேரத்திலே எங்கள் தேவை வாழ்க்கைக்கு ஏற்ற ஊதியம், எமது உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மாத்திரம் தானே நாங்கள் கேட்கின்றோம். ஏன் இதை வழங்குவதற்கு இவ்வளவு ஒரு ஐயப்பாடும் அச்சமும் இவர்களுக்கு ஏன் இருக்கின்றது? உண்மையிலேயே கம்பெனிக்காரர்களிடம் நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். உங்களுடைய இந்த கம்பெனிகள் அவர்களுடைய ஆடிட் ரிப்போர்ட்டை, ஒரிஜினல் ஆடிட் ரிப்போர்ட், அவர்களுடைய வரவு செலவு தொடர்பான ஒரிஜினல் ஆடிட் ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ண முடியுமா? மக்களின் பார்வைக்கு தர முடியுமா? கள்ளத்தனமாக எழுதப்பட்ட ஆடிட் ரிப்போர்ட்டால் அவர்களுக்கு உண்மையிலேயே எவ்வளவு வருமானம் வந்தது, அவர்களை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் எவ்வளவு, அவர்கள் அது இல்லாமல் ஒரு கிலோ கொழுந்திற்கு 25% முதல் 60% வரை ஒரு சிலருக்கு கமிஷன் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கமிஷன் கொடுக்கும் அந்த பணத்தை கூட அவர்கள் மீதிப்படுத்தினால் இந்த கமிஷன் வாங்குபவர்கள் யார்?
அந்த அந்த தேயிலைக்கு இருக்கக்கூடிய இந்த புரோக்கர்ஸ், டீ புரோக்கர்ஸ் கம்பெனிஸ் அவர்கள் அதிலே எவ்வளவு லாபத்தை வைக்கின்றார்கள், இவற்றை டிரான்ஸ்பெரன்சியாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் பொதுமக்களாகிய எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நேர்மையாக இதய சுத்தியோடு அவர்களுடைய லாப நட்ட கணக்கை கம்பெனிஸ் உண்மையான ஒரு ஆடிட் அவர்களுடைய ரிப்போர்ட்டை காட்டுவார்களாக இருந்தால் நாங்கள் தீர்மானிக்கலாம் உண்மையிலேயே தோட்ட தொழிலாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிக்கலாம்.
இறுதியான ஒரு கேள்வி, அதாவது இன்றைய தினம் உங்களுக்கு நன்றாக தெரியும், அதாவது மலையகத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு தொழிற்சங்கம் என்று சொல்லலாம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அண்மையில் பல விடயங்களை முன்வைத்தது. அதாவது சம்பள பிரச்சனை தொடர்பில் நாங்கள் 1700 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுக்க போகின்றோம் என்றெல்லாம் பல விடயங்களை குறிப்பிட்டது. ஆனால் அவர்கள் கூறிய அந்த வாக்குறுதியும் அவர்களுக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு நிர்பந்திக்க ஒரு சூழ்நிலையில் இன்றைய தினம் ஒரு போராட்டத்தையும் அவர்கள் நடத்தினார்கள். குறிப்பாக கொழும்பை மையப்படுத்திய அந்த போராட்டம் நடைபெற்றது. பல பிரதேசங்களிலிருந்து மக்களும் வெளிவந்தார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தளவில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அந்த போராட்டத்தின் ஊடாக ஏதேனும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு அடுத்து ஏதேனும் நகர்வுகள் நடைபெறுமா? அவ்வாறு நடைபெற்றால் எவ்வாறான ஒரு மாற்றம் ஏற்படும்? இது தொடர்பான ஒரு விளக்கம்.
போராட்டம் என்பது நல்ல விடயம். அந்த போராட்டங்கள் தொடர்பான பட்டறிவுகள் மலையக மக்களுக்கும் எங்களுக்கும் இருக்கு. ஏற்கனவே நடைபெற்ற போராட்டங்கள் எங்களுக்கு பல பாடங்களை புகட்டி தந்திருக்கின்றது. ஆகவே போராட்டம் என்பது திரைமறைவிலே ஒரு கதையையும் திரைக்கு முன்னால் ஒரு கதையையும் செய்வதாக இருந்துவிடக் கூடாது. உண்மையிலேயே இதய சுத்தியுடன் தோட்ட தொழிலாளர்களுக்கான உண்மையான சம்பளத்தை அவர்கள் முன்மொழிந்த அதே சம்பளத்தை அல்லது அதைவிட அதிகமான ஒரு சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முடியுமாக இருந்தால் ஒரு சிறப்பான போராட்டத்தை செய்ய வேண்டும். நான் நினைக்கிறேன் மலையகத்திலே இருந்த நடைபெற்ற போராட்டங்களிலே மிக வெற்றிகரமான ஒரு போராட்டத்தை நான் இந்த நேரத்திலே ஞாபகமூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. மேல்கொத்மலை நீர்த்தேக்கம் அமைக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடுகளை, சரியான வீடுகளை, முறையான வீடுகளை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று பலர் போராடினார்கள். நாங்கள் அப்பொழுது இந்த போராட்டங்கள் தொடர்பான ஒரு தெளிவு இல்லாமல் இருந்த போதிலும் கூட அந்த போராட்டங்களை நாங்கள் பார்த்த ஞாபகங்கள் இருக்கின்றது. இன்று தலவாக்கலை பிரதேசத்திலே சிறப்பான வீடுகள் தோட்ட தொழிலாளர்களுக்கும் சரி, நகர சபையிலே சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கும் சரி, நகரத்திலே இருந்த மக்களுக்கும் கூட சிறப்பான வீடுகள் கிடைத்திருக்கின்றது. அந்த போராட்டம் மிக ஒரு அருமையான போராட்டம். அந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றது. ஒரு போராட்டத்தை செய்தால் அந்த போராட்டத்தின் ஊடாக மக்களுக்கு அதிக அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொடுக்குமாக இருந்தால் அந்த போராட்டம் வெற்றி பெற்ற ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் தோல்வி அடையும் போராட்டங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். சம்பள உயர்வு போராட்டங்களிலே தோல்வி அடைந்த போராட்டங்களை தான் நாங்கள் அதிக அதிகமாக கண்டிருக்கின்றோம். அது எமக்கு ஒரு கசப்பான உணர்வாக இருக்கின்றது. ஆனால் 1000 ரூபாய் போராட்டத்திற்காக பொதுமக்கள் தொழிற்சங்கங்களை பார்க்கவில்லை, தொழிற்சங்கங்களை தேடவில்லை. கொழும்பிலே இளைஞர்கள் தன்னிச்சையாக மலையக இளைஞர்கள் வந்து அவர்களுடைய பெற்றோர்களுக்காக அந்த செய்த போராட்டங்கள், அது மாத்திரமல்ல சிவில் அமைப்புகள், ஏனைய முற்போக்கு அரசியல் சக்திகள் இந்த பிரதேசங்களிலே செய்த போராட்டங்கள், 1000 ரூபாய் சம்பள உயர்வுக்காக செய்த போராட்டங்கள், உண்மையிலேயே அந்த போராட்டங்களை படிப்பினையாக கொண்டு தான் தொழிற்சங்கங்கள் போராட்டங்களை செய்ய வேண்டும். போராட்டங்களினூடாக மக்களை ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு போக அல்லது தொய்வு நிலைக்கு கொண்டு போக அல்லது போராட்டத்தின் மீது நம்பிக்கையை இல்லாமல் ஆக்கக்கூடிய போராட்டங்களை செய்யக்கூடாது. அவ்வாறு போராட்டம் நடக்குமாக இருந்தால் அந்த போராட்டம் அவசியம் இல்லை என்று தான் கூறுகின்றேன். ஆகவே சினிமா பாணியிலான போராட்டம் இல்லாமல் மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டங்கள் செய்யப்பட வேண்டும். இதிலே மிக முக்கியமாக நான் கூறுகின்றேன், ஒரு தொழிற்சங்கம் அந்த தொழிற்சங்கத்துக்கு வாக்கு வங்கியை அதிகரிக்க அல்லது தொழிற்சங்கத்துக்கான சந்தாதாரர்களை அதிகரிப்பதற்காக போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியது. சகல தொழிலாளர்களுக்கும், மலையகத்தில் இருக்கக்கூடிய சகல தொழிலாளர்களுக்கும் சரியான ஊதியத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான போராட்டத்தை தொழிற்சங்கம் ஏனைய மக்களோடும் சேர்ந்து, ஏனைய சிவில் அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், ஏனைய போராட்ட சக்திகள், புரட்சிகர சக்திகளோடு சேர்ந்து ஒரு சிறந்த போராட்டத்தை முன்னெடுக்கமாக இருந்தால், தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் மக்களின் ஆலோசனையோடு, மக்களிடம் இருந்து வர வேண்டும் மக்களின் தேவையை ஒழிய ஒரு அரசியல்வாதியிடம் இருந்து போகக்கூடாது மக்களின் தேவை. உண்மையை அவ்வாறான ஒரு போராட்டத்தை செய்யுமாக இருந்தால் அது ஒரு வரவேற்கக்கூடிய போராட்டமாக இருக்கும். நான் இந்த ஒரு நூலை வைத்திருக்கின்றேன், புரவசி கதிக்காவத்துக்கட்டு பெறவதன, அதாவது பிரஜைகளின் கதையாடலுக்கான ஒரு முன்மாதிரியை நூல். அதாவது மக்களின் பிரஜைகளின் தேவை என்ன, தோட்ட தொழிலாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் தேவை என்று தோட்ட தொழிலாளர்களிடம் தான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை எத்தனை தோட்ட தொழிலாளர்களிடம் அந்த குறிப்பிட்ட தொழிற்சங்கம் உங்களின் தேவை என்ன, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தேவை என்று கேட்டிருக்கின்றது. அவ்வாறு கேட்டதாக எங்குமே ஒரு அடையாளங்களோ எங்கேயோ ஒரு பதிவுகளோ இல்லை. தன்னிச்சையாக கூறவும் கூடாது, தன்னிச்சையாக சில விடயங்களையும் செய்யக்கூடாது. மக்களின் வாக்குகளிலே, மக்களின் சந்தாவிலே நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், அவர்களுக்கு சேவை செய்வதற்காக முன்வந்திருப்போமாக இருந்தால் மக்களின் கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் கருத்திற்கு ஏற்ப எமது போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். யாரையும் விமர்சிப்பதாக இல்லை. நீங்கள் குறித்த அந்த தொழிற்சங்கத்தை பற்றி தான் கேட்டீர்கள். ஆனால் அநேகமாக மலையகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சங்கங்களுக்குமே இது பொருந்தும். மிக பிரதானமாக LJW இன்று அந்த LJW தலைவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கின்றார். மிக சிறப்பாகவும் மிக சிம்பிளாகவும் அவர்களுக்கு இந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அவ்வளவு சக்தியும் இருக்கின்றது. LJWவின் தலைவராக இருந்த வடிவேல் சுரேஷ் அவர்கள் இன்று ஜனாதிபதியின் ஆலோசகராக இருக்கின்றார். ஆகவே அவருக்கு சிம்பிளாக இந்த விடயங்களை தீர்த்து வைக்கலாம். ஆகவே இந்த போராட்டங்களுக்கு செல்வதற்கு முன் ஜனாதிபதியுடன் இணைந்து ஜனாதிபதிக்கு உண்மையான விடயங்களை கூறி இந்த விடயத்தை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் அதை செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த சினிமாத்தனமான போலியான போராட்டங்களை செய்யாமல் உண்மையான போராட்டத்தை அந்த அரசியல் தலைவர்கள் அல்லது அந்த தொழிற்சங்கத்தின் தலைவர்கள் அனைவருமே இணைந்து செய்வார்களாக இருந்தால், அந்த போராட்டம் வெற்றி அடையுமாக இருந்தால் அந்த போராட்டத்திற்கு நாங்களும் தோளோடு தோள் நின்று முழு ஆதரவையும் கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். மலையகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்விமான் அல்லது ஒரு மலையகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளன், ஊடகவியலாளன் என்ற வகையிலே, மலையகத்தை பற்றி எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் இருப்பவன் என்ற வகையிலே எங்களுடைய ஆதரவை கூட நாங்கள் கொடுக்க வேண்டும். இன்னொரு மிக முக்கியமான விடயம், மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக வடக்கு கிழக்கிலே உள்ளவர்கள் பேசுவார்கள், அங்கே போராட்டங்களை செய்வார்கள், வேறு நாடுகளிலும் கூட போராட்டம் செய்வார்கள். ஆனால் மலையகத்தில் இருக்கக்கூடிய கல்வி கற்றவர்கள், ஆசிரியர்கள், மிக பிரதானமாக இங்கே மலையக மக்களின் உழைப்பால் வரும் ஊதியத்திலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் வர்த்தகர்கள் ஒரு நாள் கடை அடைப்பை செய்து, ஒரு நாள் இந்த நான் நினைக்கிறேன், இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸே போராட்டம் செய்யும் நாளிலே ஒரு அடையாளத்திற்காக மலையகத்தில் இருக்கக்கூடிய தலைநகரில் இருக்கக்கூடிய சகல எமது வர்த்தகர்களும் அவர்களுடைய கடைகளை அடைத்து அந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுப்பார்களாக இருந்தால், சகல அரச ஊழியர்களும் மலையகத்தில் இருந்த வந்தவர்கள் அன்றைய தினத்திலே அவர்கள் வேலையை பகிஷ்கரித்து வேலை நிறுத்தம் செய்து ஆதரவு வழங்குவார்களாக இருந்தால், இவ்வாறான ஒரு ஐக்கியப்பட்ட ஒரு தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்பாடு செய்து அவர்கள் நடத்துவார்களாக இருந்தால் அது வெற்றிகரமான ஒரு போராட்டமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதே நேரம் எமது சட்டத்தரணிகள், நாங்கள் பார்த்தோம், எமது சட்டத்தரணிகள் மலையகத்திலிருந்து கல்வி கற்று வந்த பல சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள். இந்த சட்டத்தரணிகளிலே எத்தனை பேர் அந்த போராட்ட தினத்தன்று அவர்கள் கோர்ட்ஸுக்கு போகாமல், வழக்குக்கு போகாமல், அவர்களும் எங்காவது இருந்த ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை, ஒரு அடையாள போராட்டத்தை அதற்கு சார்பாக ஒரு சப்போர்ட்டிவாக கொடுப்பார்களாக இருந்தால் இந்த போராட்டம் வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக கிங்ஸ்லி, நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே இந்த ஒரு விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுகின்றது. உண்மையில் இன்று மலையக மக்களினுடைய அந்த பிரச்சனைகளை வைத்து கொண்டேதான் பல அரசியல்களும் பல அரசியல் காய் நகர்வுகளும் அவர்களினுடைய பயணங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் பிரச்சனை இல்லாத பட்சத்தில் அவர்களை பற்றிய பேச வேண்டிய தேவைப்பாடு இல்லாமல் போய்விடும். ஆகையால் பல்வேறு முதலாளித்துவ சக்திகளும் கூட இந்த விடயத்தில் மூக்கை நுழைத்து கொண்டு தங்களினுடைய அபிலாஷைகளை தங்களுக்கு ஏற்றவாறு அதனை சரியாக பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் கைபொம்மைகளாகவே மலையக மக்கள் பார்க்கப்படுகின்றார்கள். அவர்களினுடைய அந்த அபிலாஷைகளும் அவர்களினுடைய உரிமைகளும் இன்னும் மீட்கப்படவில்லை. இது மட்டுமே நிதர்சனமான உண்மை. மேலும் நாங்கள் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக அந்த விடயம் தொடர்பாக மலையக மக்கள் மாத்திரமல்ல, எங்கும் நாட்டில் இருக்கும் எந்த மூலை முடுக்கில் இருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து அது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் முன்வைக்க தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இன்றைய தினத்தில் இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை வழங்கி சென்றமைக்கு மிக்க நன்றி கிங்ஸ்லி.
நன்றி. டான் டிவிக்கு நன்றி. உண்மையிலே மலையக மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக உண்மையான விடயங்களை முன்கொண்டு வருவதற்கு DANTV செய்யும் இந்த விடயங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.